ஏய்.
அம்மா, ஆ, ஐயோ.
இந்தா வாங்கிக்கோ.
ஐயோ.
உன்ன
என்னை விட்டுடுங்க அண்ணி, என்னை விட்டுடுங்க. ஐயோ ஐயோ, இவகிட்ட உத வாங்குறதுக்கா நான் என் புள்ளைய பெத்தேன்? என் புள்ளைய போட்டு என்ன அடி அடிக்கிறா பாவி, இவ நல்லா இருப்பாளா? எம்மா, அம்மா, என்னை காப்பாத்துமா. ஐயோ ஐயோ, அடியே விடுடி, நான் பெத்த மகளை விடுடி. நீ மகளை கொலையா கொல்லுறாளே, இந்த அநியாயத்தை கேட்க யாருமே இல்லையா?
என்ன மாமியார் கிழவி, உனக்கும் ரெண்டு அடி வேணும் போலயே. பேசாம போயிரு, இல்லைன்னா உனக்கும் சேர்த்து விழும் உன் மகளுக்கு உள்ளது. நீ பேசாம ஓடி போயிடு. உன் மகளை இன்னைக்கு சும்மா விட மாட்டேன். அடிச்சு கிழிச்சு நார் நாரா தொங்க விடதான் செய்வேன்.
அடியை எந்திரிச்சு வந்து தொலடி. அவ உதைக்கிறதுக்கு வாட்டமா தான் நீயும் படுத்தே கிடக்குற. எழுந்து வரக்கூடவா கஷ்டம் உனக்கு? எழுந்து வந்து தொலை. ஏம்மா, என்னால முடியலம்மா. எந்திரிக்க முடிஞ்சா எழுந்திருக்க மாட்டேனா? குறுக்கு உடைஞ்சு போச்சுமா. நான் ஐயோ, நான் பெத்த மவளே, உன் இடுப்பு உடைஞ்சு போச்சா? நான் இதை யார்கிட்ட சொல்லுவேன்? யார்கிட்ட சொல்லுவேன்? பாவி பாவி, பண்றதையும் பண்ணிட்டு கல்லு மாதிரி நிக்கிறா பாரு. இருக்கட்டும் இருக்கட்டும், நான் பாத்துக்கிறேன். எந்திரிடிமா, எந்திரி. ஐயோ அம்மா. பாத்தியாமா, உன் மருமக என் குறுக்க உடைச்சி என்ன வேலை பார்த்துருக்கான்னு? அவ கிடக்குறாடி. இன்னைக்கு என் மகன் வரட்டும், இன்னைக்கு இவளை வீட்டை விட்டே துரத்துறேன். உன்னையே அடிச்சிட்டால, இனிமே இருக்கு இவளுக்கு.
ஓ அப்படியா?
அம்மா.
ஆத்தாளும் மவளும் ஒழுங்கா இருக்கிற மாதிரி இருந்தா இருங்க, இல்லை அடிச்சு கையை காலை உடச்சி மூலையில போட்டுடுவேன். இனிமே பாருங்க, என் பேச்சுக்கு வந்தீங்க உங்களுக்கு அவ்வளவுதான். அடச்சே, கனவா?